ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செல்லிக்குட்டிக்கும் செரினாவுக்கும் காது குத்துனோம் இல்லையா? ஸோ அதுக்காக வந்துட்டு ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தோம். ஸோ காது குத்துக்கு 1 மந்த்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்துட்டு பர்ச்சேசிங் போயிட்டோம். ஏன்னா நம்ம வந்துட்டு இப்போ சாரீலாம் எடுத்தோம் அப்படின்னா தான் ப்ளவுஸ்லாம் தச்சு நம்ம வாங்க முடியும். ஏன்னா அடுத்தடுத்து முகூர்த்த டைம்லாம் வருது அப்படிங்கிறதுனால நம்ம ப்ளவுஸ் கொடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அந்த டைமுக்கு நமக்கு கிடைக்காது. ஸோ நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அதை மெயின் பண்ணி நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டே பர்ச்சேசிங்கை வந்துட்டு முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்துட்டு கிளம்பினோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் சென்னை சில்க்ஸ் தான் போயிருந்தோம். எல்லா கடையிலுமே பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஆடி சேல் வந்து போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு ஆடி மந்த்து தான் நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு போட்டிருந்தாங்க. பட் ஆடி சேல்னு தான் பேர். எனக்கு வந்துட்டு எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னாக்கா ஓல்டு மாடல் மாதிரியே தான் இருந்தது. ஸோ ஓல்டு மாடல் மாதிரின்னு இல்லை, ஓல்டே தான். எல்லாமே வந்துட்டு ஆல்ரெடி பார்த்தது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ புதுசாக நியூ மாடல் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு எந்த ஒரு கலெக்ஷனுமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. கிட்டத்தட்ட 1 மந்த்தாகவே அலைஞ்சு திரிஞ்சு எடுத்துகிட்டு தான் இருந்தோம். ஆனால் 1 மந்த்துமே பார்த்தீங்கன்னாக்கா அதே ட்ரெஸ்ஸஸ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த இதெல்லாம் கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. ஸோ எங்களுக்கும் எடுக்கணும், அதே மாதிரி கொஞ்சம் எடுத்தும் கொடுக்கலாம் ரிலேட்டிவ்ஸ்க்கு அப்படிங்கிறதுனால அதுக்காகவும் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி மாடல் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்தது, எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. ஸோ மனசுக்கு பிடிச்சதும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டேமேஜும் இருக்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் நல்லா இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரேட்டு ஹையாக இருந்தது. இந்த மாடல் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சரி இது வந்து ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தோம். கலரும் சரி எல்லாமே வந்துட்டு நீட்டாக நல்லா இருந்தது. ஸோ கொஞ்சம் எல்லாமே பிரித்து காமிக்க சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இடையில வந்துட்டு நூல் வந்து கொஞ்சம் நகர்ந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அது வந்துட்டு எனக்கு திருப்தியாகவே இல்லை. சரி இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து கொடுக்குறோம், அது வந்து நல்ல விதமாக எடுத்து கொடுத்தா பரவாயில்ல. நம்ம 1 2 இந்த மாதிரி சின்ன சின்ன மைனட் மிஸ்டேக்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதான் வந்துட்டு நமக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையாகவே வந்து நிற்கும். ஸோ துணியும் பாருங்கள் எப்படியெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேர் வந்துடும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்துட்டு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறனால வேணான்னு சொல்லிட்டு வச்சுட்டு ஹோல் கடையுமே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அலைஞ்சிக்கிட்டே தான் இருந்தேன். நான் கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் தேடணும் தெரியுமா? இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் 2000 அபோவ் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அந்த ரேஞ்சுக்கு நம்ம பட்ஜெட் ஆகாது, செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்துட்டு எல்லாமே வச்சுட்டே இருந்தேன்.
ஜென்ஸுங்களாம் ஆம்பளைங்களாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த லேடிஸை மட்டும் நம்ம துணி கடைக்கு நகை கடைக்கெலாம் வந்துட்டு அழைச்சிட்டே போகக்கூடாது, ஒன் டே ஃபுல்லாக ஆக்கிடுவாங்க, அவங்க கூட நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் எங்கள் ஃபேமிலிலையும் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வந்துட்டு ஒரு 12 மணி போல் போயிருந்தோம் மதியம். நைட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா 9 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஒரு கடையிலே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஸோ அதையும் தாண்டி பக்கத்து பக்கத்து கடைக்கெல்லாம் போய் இன்னுமே அலசி தேடுறோம். எங்களுக்கு வந்துட்டு எதுவுமே சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. மெயினாக பார்த்திங்கன்னா எனக்கு தான், எனக்கும் சரி அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்க வேண்டிய சாரீஸும் சரி, எனக்கு வந்துட்டு எதுவுமே பிடிக்கவே இல்லை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அபவுட் 2000. இது வந்து எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சி. இந்த சாரீ பிடிச்சது உண்மையிலே. இந்த கலரும் என்கிட்ட கிடையாது. பார்க்கறதுக்கும் எனக்கு கொஞ்சம் ஷைனிங்காகவும் நல்லா இருந்தது. பிங்க் கலர் மோஸ்ட்லி இருக்கும், ஆனால் அந்த நடுவில் உள்ள அந்த கிரே கலர் மாதிரி இருக்கு இல்லையா, அது ஒரு மாதிரி லாவெண்டர் கலர்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு சரி வேறு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் தோணுச்சு. ஸோ நிறைய சாரீஸ் வந்துட்டு விரித்து போட்டும் காமிச்சாங்க. அப்புறம் நானும் வச்சு வச்சு பார்த்தேன். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு எதுவுமே எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை. அம்மா ஒரு சைடு பார்க்குறாங்க, நான் ஒரு சைடு பார்க்குறேன், அத்தை ஒரு சைடு, நிறைய பேர் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோமே தவிர எல்லாமே வந்து பார்த்த மாதிரியே தான் இருக்குது. எல்லாமே வந்து பழைய மாடல் தான். இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணும்போதுலேருந்து உள்ள மாடலே தான். ஸோ அப்போருந்தே பார்த்தே சரியாக இருக்குது. நியூவாக வந்து எந்த ஒரு கலெக்ஷனுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வச்சுட்டு வந்தோம். ஸோ அடுத்து வந்துட்டு மச்சாண்டா பசங்களுக்கும் பார்க்கணும் இல்லையா, ஆனால் வந்துட்டு அனுஸ்ரீக்கு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி கேர்ள்ஸுக்கெலாம் நல்லா ஃப்ராகு அந்த மாதிரிலாம் போட்டு பார்க்கணும் எனக்கு வந்து ஆசை. ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு கலெக்ஷன் பார்த்துட்டு இருந்தோம். செலினுக்கு வந்து சர்வாணி மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். கலெக்ஷன் வந்துட்டு அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா கலர்ஸு அந்த மாதிரிலாம் நல்லாவே சூப்பர் சூப்பராக இருந்தது. பத்மஸ்ரீக்கு வந்துட்டு கோட் ஷூட் தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ அந்த மாடல்லையும் பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா 2500 அபவ் தான். செலினுக்கெலாம் அந்த மாதிரி பார்த்தோம். ஸோ அவரே பார்த்தீங்கன்னா ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தார். ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதான். சரி அதே வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் போட்டு தான் பார்த்தோம். இதில் மெயின் மேஜர் மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ரெஸ்லாம் எடுக்கிறது பெருசு இல்லைங்க. ஆனால் வந்துட்டு இதை வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். செலினுக்கு வந்து கலர் ட்ரெஸ் போட்டு விட்டாவே பயங்கரமாக அழுக்கு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவான். இது வேறு ஒயிட் கலராக இருக்குது, எப்பட்றா மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுதான் வந்து மனசு அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. சொல்லியும் பார்த்தேன், எங்கள் வீட்டுக்காரங்களும் கேட்கல. ஏன்னா பொண்ணுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து ஃபங்க்ஷன் வரும். ஸோ இப்போ ஏஜ் அட்டன் பண்ணாங்கன்னாக்கா சடங்கு வைக்கலாம். பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கல்யாணம் தான், அதுக்கு இடையில வந்து எந்த ஃபங்க்ஷனும் வராது. ஸோ அதனால் வந்துட்டு அவனுக்கு எடுக்கிறதே எடுக்கிறோம், நல்ல விதமாக எடுக்கலாம். ஒன் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு வந்து நல்லதாக தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேட் போட்டு 3000 வந்துருச்சு. ஸோ அந்த ரேட் போட்டு அந்த இது எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு தனியாக ஷூவு அப்புறம் வந்துட்டு கேப் மாதிரிலாம் எடுத்தோம். அதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டு தான். ஸோ அதுக்கப்புறம்லாம் போய் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட 1 மந்த்தாகவே பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெஸ்ஸுக்கு வந்துட்டு போயிட்டு போயிட்டு கடைக்கு பார்த்து பார்த்துட்டு வர்றதாகவே இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பாவுக்கு பார்த்தா பாப்பாவுக்குலாம் சூப்பர் சூப்பராக கலெக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாமே அபோவ் 500 அந்த மாதிரி தான். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்களும் வந்துட்டு காது குத்துக்கு எடுக்கணும், அப்புறம் வந்து அப்பா அம்மாவும் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால 2 ட்ரெஸ் பார்த்துட்டு இருந்தோம்.
ஸோ எல்லாமே வந்துட்டு நல்லா இருந்துச்சு. எது எடுக்கிறதுன்னு தான் சொல்லி கன்ஃபியூஸாகவே இருந்துட்டு இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு செலிக்குட்டிக்கும் பாப்பாவுக்கும் நல்லாவே அமைஞ்சிருச்சு. ஸோ எல்லாமே ரெண்டு ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருச்சு. அப்பா அம்மா ஒன்று எடுத்து கொடுத்தாங்க, நாங்கள் ஒன்று எடுத்தோம். ரெண்டுமே நல்லா இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பியூர் சில்க்ஸ் பக்கம் வந்துட்டு நம்ம போய் பார்க்கலாம் அந்த செக்ஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். எல்லாமே வந்துட்டு 5000 3000 எபோவ் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ ரேட்டு பரவாயில்ல, ஏதோ ஒன்று பிடிச்ச மாதிரி இருந்தாக்கா எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி தான் போனேன். ஆனால் வந்துட்டு உண்மையிலே அங்கேயுமே எனக்கு எதுவுமே பிடிக்கல. எனக்கிட்ட வந்து இருக்கிற கலர் மாதிரியும் இருக்குது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு பர்னி சில்க்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே தான் போய் இந்த சாரீஸ்லாம் பார்த்தோம். இதுதான் வந்துட்டு ஃபைனலாக இருக்கிற சாரீ அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பார்த்தோம், அது எல்லாமே வந்துட்டு பிடிக்கல. இது வந்துட்டு கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி இதில் வந்துட்டு ஏதாவது காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு வச்சு பார்த்துட்டு இருந்தோம். இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா எது எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்துச்சு. ஸோ அப்புறம் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்டே இதை வந்துட்டு ஒப்படைச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிரே கலர் மோஸ்ட்லி என்கிட்ட இல்லை, அந்த பிங்க் வந்துட்டு நிறையவே இருக்குது. சரி இந்த காம்பினேஷனில் கொஞ்சம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்து எடுத்தோம். நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாவே போதுங்க, நமக்கு வந்துட்டு அந்த டென்ஷனுங்கிறது எங்கேருந்தான் வருமோ தெரியல. ஒரு படபடப்புங்கிறது வந்துட்டு அப்போருந்தே ஒரு மந்த்துக்கு முன்னாலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுது. ஏன்னா வந்துட்டு ஃபங்க்ஷன் வந்துட்டு நல்லபடியாக கொண்டுட்டு போகணும், நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுல வந்துட்டு நமக்கு நிறைய வந்துட்டு ஒரு பயம், பொறுப்பு அப்படிங்கிறது வந்துட்டு இருக்குது. நம்ம வீட்டில் என்ன ப்ராப்ளம் வருதோ இல்லையோ, அடுத்தவங்கனால பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ப்ராப்ளம் வரதான் செய்யும். ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் வந்துட்டு ஏதோ ஒரு ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி அந்த ஃபங்க்ஷன் வந்துட்டு நல்லபடியாக முடிக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு நிறையவே ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா இருக்குது. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் நம்ம ஃபேமிலியாக, அதாவது நாங்கள் ஃபேமிலின்னு ஆகி ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாக்கா பிள்ளைங்களுக்காக இதான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். ஸோ அப்போ வந்துட்டு நமக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நிறையவே இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நல்ல விதமாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது. ஸோ எல்லா இதையும் தாண்டி தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஃபங்க்ஷனே பண்ணோம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயுமே செட் ஆகலை. ஸோ அவளுக்கு வந்துட்டு தனியாக இன்னொரு கடைக்கு போய் பார்த்தோம். ஸோ கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக எடுக்கணும் அப்படின்னால பட்டுப்பாவாடை சட்டை தான் எடுத்தோம். அதில் ஒரு கொஞ்சம் தான் கலெக்ஷன் அவளோட சைஸுக்கு இருந்துச்சு. ஸோ அதில் ஒன்று பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னாக்கா என்னோட சாரீ இதுதான் நான் வந்து எடுத்தேன். ஸோ எடுத்துகிட்டு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னாக்கா ஆரி ஒர்க் பண்ணுறதுக்காக ப்ளவுஸ் வந்துட்டு கொடுத்துட்டேன். சாரியோட அப்படியே வந்து நான் கொடுத்துட்டேன். கிரே கலரில் பார்ட்ரும் பல்லு ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பிங்க். இந்த மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிங்க் வந்து என்கிட்ட நிறையவே இருக்குன்னே சொல்லலாம். அடுத்து வந்துட்டு அத்தைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா காட்டன் சாரீ இது வந்துட்டு அவங்களே செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்துட்டு இது வந்து வேணாம் அப்படி தான் நான் சொன்னேன். ஏன்னா எங்களுடைய கல்யாணத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் சாரீ எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஏதாவது பட்டு சாரீ மாதிரி வேறு மாதிரி ஏதாவது எடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு இதுதான் எடுப்பேன்னு வீட்டிலே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் போனாங்க. காட்டன் சாரீ தான் நான் அந்த மாதிரி தான் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியே வந்தாங்க. ஸோ கலர் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா எது எடுக்குன்னு கன்ஃபியூஸில் இருந்தாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்ட்டை பார்த்துட்டு ஒன்று செலக்ட் பண்ணார். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் மச்சனாருக்கு எடுத்தோம். கோல்டு கலரில் பட்டு வேஷ்டி ஷர்ட் இருக்கும் இல்லையா, அது எங்களுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரி எடுத்துட்டோம். அங்கே வேஷ்டி ஷர்ட் கூட பார்த்தீங்கன்னாக்கா கம்மியாக தான் இருந்தது. நம்மளுடைய சைஸுக்கு கூட அந்த மாதிரி இல்லை. சைஸுக்கு வேறு கலர் காமிங்கன்னு சொன்னோம், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடைக்கல. ஸோ ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்துட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. பத்மஸ்ரீக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோட் ஷூட் தான் எடுத்திருந்தோம். இது வந்து அனுஸ்ரீக்கு ஜீன்ஸு பேண்ட்டும் ஒரு ஒயிட் கலரில் வெஸ்டர்ன் டாப்பும் வந்துட்டு எடுத்திருந்தோம். அங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா வச்சு கொடுக்கறதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சாரீஸ் எடுத்திருந்தோம். ஆனால் அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு மறுபடியும் கொண்டு போய் பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்துட்டு அந்த வேஷ்டி ஷர்ட்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாரீ வந்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்துட்டு இன்னொரு எஸ்பிபி கடையில் போய் பார்த்தீங்கன்னாக்கா இதை மாதிரி வந்துட்டு சாரீ எடுத்திருந்தோம். இது வந்துட்டு நியூவாக கொஞ்சம் அப்போ தான் வந்திருந்தது. ஸோ இந்த மாதிரினாலும் கொஞ்சம் பரவாயில்ல, எல்லாருமே வந்துட்டு இதே மாதிரி கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரீ வந்துட்டு செலக்ட் பண்ணோம். இந்த ப்ளூ கலர் மாதிரி இருக்குல்ல, இந்த ரெண்டு கலர் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய மாமியாருக்கு ஒன்று, சின்ன மாமியாருக்கு ஒன்று எடுத்திருந்தோம். இதிலே ஒரு க்ரீன் கலர் எடுத்திருந்தோம். அது வந்துட்டு எங்கள் அக்கா கொடுத்துருந்தோம். அதே மாதிரி தான் எங்கள் மச்சனார் ஒய்ஃபுக்கும் பார்த்தோம். ஸோ அந்த கலர் அவங்கக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது அப்படிங்கிறதுனால அதை வச்சுட்டு இந்த கலர் வந்துட்டு இவங்களுக்காக எடுத்திருந்தேன். இந்த கலர் மோஸ்ட்லி நான் அவங்கள்ட்ட பார்த்தது இல்லை. சரி கொஞ்சம் கோல்டும் வருது, மச்சனாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு கலரில் வேஷ்டி ஷர்ட் எடுத்திருந்தோம். சரி ரெண்டும் ஒரே மாதிரி கொஞ்சம் காம்பினேஷனில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடுத்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ வந்துட்டு இதெல்லாம் முடிச்சுக்கிறேன். இந்த சாரீஸ் ட்ரெஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபங்க்ஷன் வீடியோ வந்துட்டு ஒன்றா அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம புவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆளுங்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்துட்டு போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்று கொண்டே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னு நினச்சிங்கனாக்கா லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். Until then take care, tata, bye bye.